ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மழை பெஞ்சின்னு இருக்கு. School leave, office leave, college leave, எல்லாருக்கும் லீவு. ஆனால் நமக்கு மட்டும் லீவே இருக்காது. காலையிலேருந்து நைட்டு தூங்குற வரையும் வேலை இருந்துகிட்டே இருக்குது. அதுவும் தண்ணியில் கையே வைக்க முடியல, சில்லுன்னு இருக்குது. ஆனால் சமையல் பண்ணுறது, ஸ்நாக்ஸு, அது இதுன்னு பாத்திரம் விழுந்தது. காலையிலேருந்து நைட்டு வரையும் பாத்திரம் மட்டும் கழுவிட்டே இருந்த மாதிரி இருக்குது. என்ன மாதிரி யாரெல்லாம் கவலைப்படுறீங்க? நம்ம வீட்டுக்கு நான் பிள்ளைங்க புருஷனுக்கு தான் செஞ்சு தரோம். இருந்தாலும் நமக்கு மட்டும் லீவே இல்லையே, எப்போ பார்த்தாலும் வேலை செஞ்சுட்டே இருக்குமே அப்படின்ற மாதிரி தோணுச்சா இல்லையான்னு மறக்காமல் சொல்லுங்கள். அப்புறம் இந்த முட்டை, இதை ம என்னமோ முட்டை பேஜாவோ அத்தவோ என்னமோ சொன்னால் அது கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்களாம். முட்டை வெங்காயம் எல்லாம் பொரித்து அதுக்குள்ளே வச்சு ஒரு வாரமாக கேட்குறேன் என் சின்ன பொண்ணு செஞ்சு கொடுன்ட்டு. நானும் இன்றைக்கி நாளைக்குன்னு அப்படியே டபாச்சிட்டே வந்தேன். இன்றைக்கி வேறு வழியில் செஞ்சு கொடுத்தே ஆகணும் அப்படின்ட்டு காலையில் டிஃபனே வந்து இந்த ரெண்டு முட்டையை வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குது. அதை செஞ்சு சாப்பிட்ட பிறகு தான் அவளுக்கு கொஞ்சம் திருப்தியாச்சு. அப்புறம் மத்தியானம் காரக்குழம்பு வச்சுட்டு இந்த வத்தல்லாம் பொரிச்சு வச்சு சாப்பிட்டேன். இந்த மாதிரி வத்தல்லாம் நம்ம வெய்ய காலத்தில் போட்டு வச்சா இந்த மழை டைமில் நமக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, என்ன லீவ் விட்டால் எல்லோரும் ரெஸ்ட்டில் இருக்காங்க, நமக்கு மட்டும் ரெஸ்ட்டே கிடையாது. காலையில் என்ன ஆறு மணிக்கு எழுந்தப்போ இன்றைக்கி எட்டு மணிக்கு எழுந்தோம், அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி ஃபுல் டே வேலை இருந்துகிட்டே தான் இருக்குது. எல்லாருக்கும் லீவுனா ரெஸ்ட் எடுக்கிறாங்க, நம்ம வந்து வேலை செஞ்சு செஞ்சு டயர்டாகிடுறோம். நீங்கள் யாரெல்லாம் இப்படி என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். அதுவும் பாத்திரம் கழுவுற பாருங்க, தண்ணி வேறு ஐஸ் மாதிரி இருக்கா, பாத்திரம் கழுவி எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகிடுது. எல்லா வேலையும் முடிச்சு கிச்சனை க்ளீன் பண்ணி நைட்டு நமக்கான ஒரு ரெஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது மணி மேலே எல்லா வேலையும் முடிச்சுட்டு பெட்ஷீட்டை போட்டு படுத்தாச்சு. ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுனே படம் பார்த்துட்டு இருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். இந்த மழை புயல் கூட ரெஸ்ட்டு கிடைக்கும், ஆனால் நமக்கு வந்து ஒரு நாளும் ரெஸ்ட்டே கிடைக்காது. என்ன மாதிரி யார் ஃபீல் பண்ணுறீங்க?